Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்துட்டிங்கன்னா ஹூண்டாயில் கரண்ட் i ten அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அஸ்டா ஒன் பாயிண்ட் டூ அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, sorry touch screen வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மலையான கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே நியூ டயர் தான். இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஒன்று ஏவி நாற்பது முப்பத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப்.